வணக்கம். உறவுகள் பிரிவதில்லைங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பிஸ்னஸில் இரு தம்பிங்களுக்கும் அம்மாவுக்கும் பங்கு இருக்குது. அதை ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். அவங்களுக்கு தேவை பணம். அதை பிரித்து கொடுத்துட்டா எனக்கே எழுதி கொடுத்துருவாங்களாம். ஆளுக்கு இருபதாயிரம் கேட்குறாங்க. உனக்கு நவரத்ன அட்டிகை வாங்க ஐந்தாயிரம் கொடுத்துட்டேன். கையில் இருந்த மீதி ரொக்கத்தில் நாற்பதும் போனால் நான் வியாபாரத்துக்கு என்ன செய்வேன்? ஏற்கனவே கடன் வேற இருக்கு. பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன். பங்குதாரங்க எல்லாரும் கையெழுத்து போடணும். அம்மாவுக்கும் பங்கு பணம் தந்து பிஸ்னஸ் முழுசும் என் பேரில் மாற்றிட்டா தொல்லையே இல்லை. அம்மாவுக்கும் பணம் தரணுமா? உங்களுக்காக ஒரு தாய் விட்டு கொடுக்க கூடாதா? இத்தனை காலம் அவங்கள நாம பார்த்துக்கலையா? கொஞ்சம் கோபமாக கேட்டாள் கற்பகம். அம்மாவை எப்படி கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு தயங்குறேன் கப்பு. நீ கொஞ்சம் மெதுவாக உன் மாமியார்கிட்ட பேசி பாரு. காலடி ஓசை கேட்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். வாயில்படி அருகே சாரதா நின்று கொண்டிருந்தாள். அத்தை, நீங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? சூடா ஒரு தோசை வைக்கவா? கற்பகம் சமாளித்தபடி எழுந்து அடுப்பருகே விரைந்தாள். வேண்டாம், எனக்கு பசி இல்லை. மோர் மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். நீங்க பேசுனது காதுல விழுந்தது. சாரதா அழுத்தமாக கூறினாள். சபேசன் விழித்தான் குற்ற உணர்வில். கற்பகம் சொல்றது உண்மைதான். அப்பா விட்டு போன வியாபாரத்தை நீ தான் தொடர்ந்து கவனிச்சுக்கிற. என்னையும் ஆதரவா வச்சு சோறு போடுற. உனக்கு என் பங்கை சும்மா விட்டு கொடுக்கறது தான் நியாயம். அப்படியே செஞ்சுடுற, கவலைப்படாத. நன்றி அம்மா. சபேசன் குமுறினான். கற்பகத்திற்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. மோர்ல கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்துட்டு வர, உட்காருங்க அத்தை. பவ்யமாக உபசரித்தாள். உப்பிட்டவரை உள்ளளவும் நான் நினைக்க வேண்டாமா? கொண்டு வா. அவள் விரக்தியாக சிரித்தபடி மகன் எதிரே தரையில் உட்கார்ந்தாள். அந்த ஆண்டின் இறுதி வரை அவர்கள் அந்த வீட்டிலேயே இருக்கலாம். புது வருஷத்து ஆரம்பத்திலே காலி செய்து கொடுக்க வேண்டும் என்பது கிரைய பத்திரத்தில் எழுதிவிட்ட ஒரு உடன்பாடு. இன்னும் சில மாதங்களாவது அந்த வீட்டில் வசிக்கும் வாய்ப்பு இருக்கிறதே என்ற வரையில் அவளுக்கு பெரும் அமைதி ஏற்பட்டிருந்தது. சுற்றுப்பயணம் சென்றிருந்த மருமகளும் மகனும் திரும்பிவிட்டனர். ஷீலாவும் ராஜுவும் மதுரையிலிருந்து வந்தாகிவிட்டது. வியாபாரத்திலிருந்த தாயார் பங்கையும் வாங்கி கட்டிக்கொண்டு ஊருக்கு புறப்பட அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருந்தனர். மறுபடியும் வீட்டில் பேச்சு, கூச்சல், குழப்பம், கூட்டம். கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்ய பல யோசனைகள் என்று அடிக்கடி மோகன்குமார் காருடன் வந்து அவளை வெளியே அழைத்து சென்று விட்டான். ஒரு வகையில் சாரதாவிற்கு அது பெருத்து நிம்மதி அளித்தது எனலாம்.
அவள் பாட்டன் நெற்றி வியர்வையை வடித்து கட்டி அந்த வீட்டை விற்ற பணத்தை இளைய பிள்ளைகள் இருவரும் விரயம் செய்தனர். மனைவிகளுக்கு புடவையும் நகையுமாக வாரி இறைத்ததைக் காண அவளால் சகிக்கவே முடியவில்லை. அவரவர்கள் பாடுபடாவிட்டால் பணத்திற்கு மதிப்பு எவ்வளவு குறைந்து விடுகிறது. அன்றைய தினம் கல்யாணத்தின் பொருட்டு மோகன் நிச்சயித்திருந்த அந்த சிறு மண்டபத்தை பார்வையிட்டு வீடு திரும்பியிருந்தாள். பொழுது மறைந்து வெகு நேரம் ஆகியிருந்தது. வீட்டை வாங்கிவிட்ட அந்த பெரிய மனிதர் தமது பட்டாளத்துடன் திடீரென காரில் வந்து இறங்கினார். வணக்கம் என வாயெல்லாம் பல்லாக கை குவித்து வணங்கிய அவர் முகம் ஒரு நொடியில் மாறிவிட்டதைக் கண்டு அவள் திகைத்து விட்டாள். கூட வந்த அவரது மனைவி ஏதோ கிசுகிசுத்ததுதான் காரணம். என்னங்க இது அநியாயம்? எலுமிச்ச மரத்துல ஒரு பழத்தை கூட காணோம். அன்னைக்கு நான் எண்ணிட்டு போன போது இருநூறு பழத்துக்கு மேலே இருந்தது. நியூயார்க்கில் இருக்கிற என் பெண்ணுக்கு பழத்தை ஊறுகாய் போட்டு அனுப்புறதா கடுதாசு போட்டேன். இப்ப என்னடா அண்ணா இப்படி செஞ்சிட்டீங்களே? வீட்டின் புதிய எஜமானி உரக்க கத்தினாள். வீட்டை வாங்கின போது தோட்டத்து செடி கொடி மரம் எதையும் இனி நீங்க தொடக்கூடாது என்று கண்டிஷனா பேசினேனே, அப்ப ஒப்புக்கொண்டு விட்டு இது என்ன அடாவடித்தனம்? வெளியில் நின்றபடியே அவரும் கத்தினார். சாரதாவிற்கு அவமானம் தாங்க முடியவில்லை. உள்ள வாங்க, உட்காருங்க சொல்றேன். அவர்கள் உட்கார்ந்தனர். ஆனால் இருப்பு கொள்ளாமல் எழுந்து வீட்டை ஒருமுறை சுற்றி பார்க்க புறப்பட்டனர். குளியல் அறையை எட்டி பார்த்த மனைவி மறுபடியும் அலறினாள். வாஷ் பேசின் மேல் சுவரில் பதித்திருந்த வெள்ளை பீங்கான் சோப்பு வைக்கும் பெட்டியை காணோம். சமையலறை மேடையோடு பதிக்கப்பட்டிருந்த கடப்பா கருப்பு கல் அம்மியை காணவில்லை. இன்வென்ட்ரி எடுக்கும்போது இதெல்லாம் வீட்டோட இருந்தது, இப்ப காணல. இதை நான் சும்மா விட மாட்டேன். தாம் தூம் என்று அந்த மனிதர் கத்தத் தொடங்கிய போது அவமானத்திலும் துயரத்திலும் ஆடிப்போனாள் சாரதா. கற்பகத்தை விசாரிக்கலாம் என்று அவள் உள்ளே வந்தாள். பூஜை அறை அருகே மூன்று மருமகள் மாறும் வாயடைத்து போய் நின்றிருந்தனர். எலுமிச்ச மரத்தை யார் தொட்டது? கோபமாக சாரதா பார்த்தாள். ஊருக்கு போகப் போகிறோமே, கடைசி கடைசியா நம்ம வீட்டு பழம்னு நான் தான் காலையில எல்லாத்தையும் பறிச்சு ஊறுகாய் போட்டு தர என் அத்தை வீட்டுக்கு அனுப்பி வச்சேன் என்றாள் பயத்துடன் ஷீலா. கோபம் பொங்கியது சாரதாவிற்கு. மூத்த மருமகளை பார்த்து அந்த அம்மியை ஏன் பெயர்த்தெடுத்த சீறினாள். எங்க அண்ணன் கடப்பாவிலிருந்து வரவழைச்சு அனுப்பினாரு. எனக்கு கொடுத்ததை இவங்களுக்கு கொடுப்பானேன்னு எடுத்து அண்ணா நகர் வீட்டுக்கு அனுப்பிட்டேன். கற்பகம் முகம் சுளித்தாள். குளியலறை சோப்பு ஸ்டாண்டை கழற்றியது சௌமினியை பார்த்தாள் சாரதா. கனடாவிலிருந்து என் தம்பி எனக்கு கொண்டு வந்து கொடுத்தது. போன தடவை இங்க வந்தபோது உங்க பிள்ளை அதை கொண்டு வந்து சொந்த வீடுன்னு இங்க மாட்டி வச்சார். என் தம்பி கொடுத்த பரிசு, கண்டவங்களுக்கு கொடுப்பானேன்னு கழட்டினேன்.
வீடு என் பாட்டன் எனக்கு கொடுத்த பரிசு. வித்தப்புறம் திரும்ப நான் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? அதில் உள்ள பொருள்களும் நமக்கு சொந்தம் இல்லை ஷீலா. நீ என்னை விட படிச்சவ. பிரத்தியார் பொருளை அவங்கள கேட்காம எடுக்கிறதுக்கு பேர் திருட்டு, தெரிஞ்சுக்கோ. சீறினாள். ஷீலா முகம் சிவந்து போயிற்று. கற்பகம், வீட்டுக்கு பெரியவ நீ, பெரிய இடத்து பெண். உன் புத்தி இத்தனை சின்னதாவா போகணும்? வெக்கம். முதல்ல அந்த அம்மியை திரும்ப கொண்டு வந்து வை, எரிச்சலாக உத்தரவிட்டாள். கற்பக முகம் சிரித்து விட்டது. மாமியாரை பார்க்க கூசி தலையை குனிந்து கொண்டாள். சௌமினி, நீ ரொம்ப நாகரிகம் தெரிஞ்சவ. உனக்கு ஏன் இந்த அல்ப புத்தி? பெட்டி வைக்கிற ஸ்டாண்டை திரும்பவும் அங்கேயே வை, அதட்டினாள். திரும்பவும் முன்னறைக்கு வந்தாள். ஐயா மன்னிக்கணும், ஏதோ தவறு நடந்து விட்டுருக்கு. அம்மி சோப்பு ஸ்டாண்டு எல்லாம் திரும்பி அதன் அதன் இடத்துல இருக்கும், என்ன நம்புங்க. எலுமிச்சம்பழத்துக்கு உண்டான தொகையை கொடுத்துடுறேன், மிகவும் நயமாக கேட்டுக்கொண்டாள். வீட்டுக்காரர் ஆத்திரம் அடங்கிய பாடில்லை. உங்களை நம்புறேன். வீட்டை முடிவா ஒப்படைக்கும் போது இது மாதிரி தப்பு நடந்திருந்தா நான் ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன். கோர்ட்டு வாசல் படியேற வச்சிடுவேன், நினைவிருக்கட்டும். மிரட்டலும் அழுத்தலுமாக ஆத்திரத்துடன் சாடிவிட்டு தன் பரிவாரத்துடன் புறப்பட்டார். அதற்கு மேல் அவளுக்கு எவரையும் பார்க்கவோ பேசவோ பிடிக்கவில்லை. அறைக்குள் வந்து கதவை மூடியவள் படுக்கை மீது உட்கார்ந்தாள். வீட்டைத்தான் அவள் விற்றாள். அத்துடன் அவள் தன் நாணயத்தையும் மானத்தையுமா கூட சேர்த்து விற்றுவிட்டாள். பிள்ளைகள்தாம் பணம் பணம் என்று பேயாக அலைந்தார்கள் என்றால் மருமகள்மார் அவளது மானத்தையே குலைக்கிறார்களே. இப்படி ஒரு இழிவு நிலையா அவளுக்கு? அழுகை அவள் நெஞ்சை இறுக்கியது. நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இளைய பிள்ளைகள் இருவரும் ஒரு மாதத்திற்கு மேல் தங்கள் வேலையிலிருந்து ஓய்வெடுத்துக் கொண்டு வந்திருந்தனர். அவர்கள் திட்டமும் நிறைவேறியது. பங்கு பணம் பையில் கனக்க மகிழ்ச்சி உள்ளத்தில் பொங்க இருவரும் ஊருக்கு கிளம்ப ஆயத்தமாகிக் கொண்டிருந்தனர். டெல்லி விமானத்தில் திரும்பிச் சென்றுவிட ஏற்பாடு செய்ய கிளம்பிவிட்டிருந்தான் இரண்டாவது பிள்ளை. கப்பலில் ஏத்துமளவு சோமணி கண்டதெல்லாம் வாங்கி நிறைத்துக் கொண்டிருந்தாள். அதனால் மூன்றாவது பிள்ளை ரயிலில் பிரயாணம் செய்ய டிக்கெட்டுகள் வாங்க ஓடியிருந்தான். அன்றைய தினம் காலை மோகன்குமாருக்கும் சுமதிக்கும் கல்யாணம் புரசைவாக்கத்தில் ஒரு சிறு மண்டபத்தில் நடக்க இருந்தது. காலை முகூர்த்தத்திற்கு சாரதா கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவளால் வெகுநேரம் பட்டினி இருக்க முடிவதில்லை. ஒரு டம்ளர் காப்பியை குடித்துவிட்டு மண்டபத்திற்கு புறப்பட சாப்பாட்டறைக்கு வந்தபோது அவர்கள் எல்லோரும் காலை பலகாரத்திற்கு உட்கார்ந்திருந்தனர். அத்தை, நீங்களும் உட்காருகிறீர்களா? கேட்ட கற்பகம் அதிசயத்துடன் மாமியாரை ஏற இறங்க பார்த்தாள். இத்தனை நாளும் அவள் கண்களில் படாத ஒரு புது புடவை மாதுளம்பூ வர்ணம் மாமியார் இடையில் ஏறிக்கொண்டிருந்தது. ஷீலாவுக்கு தலை வெடிக்கும் ஆவல்.
புதுசு போல இருக்கே, கரை கூட ரொம்ப ஜோரா இருக்கு. இதை எப்ப அத்தை வாங்கினீங்க? கையில் பணம் கிடைத்தவுடன் கடை கடையாக அலைந்த அந்த மூவரும் வாங்கி வந்த பொருட்கள் எதையும் மாமியாருக்கு காட்டாது பெட்டிக்குள் உடனுக்குடன் மறைத்து வைத்துக் கொண்டனர். என்ன இது என்று அவளும் கேட்கவே இல்லை. அசட்டையாகவே இருந்துவிட்டாள். இப்போது அவர்கள் இப்படி ஆளாய் பறக்கிறார்கள். என்ன ஜன்மமோ, எரிச்சல் அவளுக்கு. மோகன்குமார் எனக்கு தன் கல்யாணத்திற்காக எடுத்து கொடுத்தான். ரொம்ப விலையில் எடுத்து கொடுத்திருக்கிறானே, ஷீலா பொறாமைப்பட்டாள். கொடுக்க மாட்டானா? அம்மாவும் அவனுக்கு எத்தனை பணம் கொட்டி கொடுத்திருக்காங்க, வெடித்தான் சுந்தரம். சாரதா வறட்சியாக சிரித்தாள். உங்களுக்கெல்லாம் எத்தனையோ கொட்டி கொடுத்தேனே, திருப்பி என்ன கொடுத்தீங்க? வேதனையையும் வெட்கத்தையும் தான் கொடுத்தீங்க. கேட்க துடித்தாள். சில விஷயங்களை கேட்காமல் இருப்பதே மேல் என்றவாறு மௌனமாக இருந்தாள். எல்லோருக்கும் அழைப்பு அனுப்பிச்சிருக்கானே, யார் போக போறீங்க? விஷமமாக கேட்ட ராஜேஷ் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். வீட்டில் எங்கே புகைப்பது என்ற தராதரம் கூட அவனிடம் கிடையாது. அவன் எழுப்பிய புகை மண்டலம் பூஜை அறை ஊதுவத்தி மணத்தோடு கலந்து வயிற்றை குழப்புவதை உணர்ந்த கற்பகம் கோபத்துடன் பற்களை கடித்து கொண்டாள். அம்மா தான் முக்கியமா போவாங்க, அவங்களுக்கு தான் அவன் உறவு. சோமினி வேடிக்கையாக சிரித்தபோது மாமியார் அவளை முறைத்தாள். மேலே பேச மருமகளுக்கு துணிவிருக்கவில்லை. அந்த பரிசு விழாவுக்கு அம்மா தானே போயிட்டு வந்தாங்க, கிளறி விட்டாள் கற்பகம். கடைசி ஆண்டு தேர்விலே மோகன் வெற்றியோடு வெளிவந்திருந்தான். வைத்தியத்தின் பல பகுதிகளிலும் முதலாவதாக வந்திருந்தான். ராஜதானிக்கே முதல் மாணவனாகவும் கல்லூரியின் சிறந்த மாணவனாகவும் தேர்ந்திருந்தான். அதனால் அன்று வைத்திய கல்லூரி பரிசளிப்பு விழாவிலே அவனுக்கு பல தங்க பதக்கங்கள் காத்திருந்தன. அந்த பெருமையை பார்த்து மகிழ தனக்கென்று யாரும் இல்லையே என்ற ஏக்கம் அவனுக்கு. விழா அழைப்பிதழை அவளிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு தயக்கத்துடன் நின்றான். அம்மா, எனக்காக நீங்க இந்த விழாவுக்கு வரணும். டாக்ஸிலேயே அழைச்சிட்டு போவேன், வருவீங்களா? அவன் தொண்டை கரகரத்தது. அன்று அவளது பிறந்த நாள். கோவிலுக்கு சென்று கடவுள் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு வருவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் மறக்காது அவள் செய்து வந்த காரியம். விழாவுக்கு சென்றால் திரும்பி வர நேரமாகிவிடும் என்ற கவலை அவளுக்கு. முக்கியமாக இன்னைக்கு நான் கோவிலுக்கு போக வேண்டும். விநாயகருக்கு சந்தன காப்பு போட வேண்டும். ஏற்பாடு செய்து விட்டேனே, வர முடியாது என்று சொல்ல வாயெடுத்தாள். அம்மா, ஐயா உயிருடன் இருந்திருந்தால் நான் வந்து கெஞ்சி கூப்பிட்டா விழாவுக்கு கட்டாயம் வந்திருப்பார். அவர் இல்லை, அதனால உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்க வந்து சபையில உட்கார்ந்தால் மேடையில் ஏறி நின்று அந்த பதக்கங்களை வாங்கிக்கும் போது உங்கள் முகத்தை பெருமையோடு பார்த்து கொள்வேன்.
இல்லாவிட்டால் அங்கே நான் யாரோடு என் மகத்தான வெற்றியின் மகிழ்ச்சியை பங்கிட்டு கொள்ள முடியும் சொல்லுங்க? மறுக்காமல் நீங்க வரணும். உங்க முகத்தை பார்த்த அந்த சின்ன வயசிலிருந்து உங்களைத்தானே என்னை பெத்த தாயாக நினைக்கிறேன். உங்களை தவிர எனக்கு வேறு யார் இருக்காங்க? அவன் வார்த்தைகள் தடைப்பட்டன. கண்கள் பளபளத்தன. நெஞ்சுருகி போனாள் சாரதா. அவள் கணவன் நடேசனின் ஒரு நிமிஷ சபலத்திற்கு பலியாகி வாழ வேண்டிய வயதில் மண்ணோடு மண்ணாகிவிட்ட அந்த சின்ன பெண் ரஜினியின் முகம் நினைவில் நிழலாடிய போது அவள் உடல் நடுங்கியது. ரஜினிக்கு பதில் அவள் இப்போது அவனுக்கு தாயாகி நிற்க வேண்டியது கடமையாயிற்றே. போகட்டும், அவள் பெண்ணாக பிறந்து படும் அவதிகளுக்கு பிறந்த நாளை கொண்டாட ஒரு வழிபாடு தேவையா? சந்தன காப்பை தரிசிக்க அவள் ஏன் வரவில்லை என்று அந்த கடவுளுக்கே தெரியும். தன்னையே கடிந்து கொண்டாள். ஆகட்டும் மோகன், கட்டாயம் வரேன், கவலைப்படாதே, வாக்கு கொடுத்தாள். விழா முடிந்ததும் பலர் அவனை சூழ்ந்து கொண்டு பாராட்டினார்கள். இந்த பெருமைக்கு உரியவங்க இவங்க தான். என் தாய் திருமதி சாரதா நடேசன். என்னை பெத்தவங்க நான் பிறந்ததுமே போயிட்டாங்க. உடம்பு தான் அவங்க கொடுத்த சொத்து. இதை வளர்த்து இந்த உயர்வை கொடுத்தவங்க இவங்க தான். என் தாய், காட் மதர், பெருமையோடு சொல்லி கொண்டான். தன்னையும் மீறி விசும்பி விட்டாள் அவள். என்னங்கம்மா? ஆதரவுடன் அவள் முதுகை அணைத்து கொண்டு வினவினான் மோகன். ஆனந்த கண்ணீர். அவர் இருந்தால் உன்னை பார்த்து பூரிச்சு போயிருப்பாருன்னு நினைச்சேன், சமாளித்தாள். அன்னைக்கு விழாவிலிருந்து திரும்பி வந்தபோது அத்தையோட கண்களும் மூஞ்சியும் செவேல்னு இருந்தது. அத்தை ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு போகிறவங்க. இரத்த அழுத்தத்துக்கு அது நல்லதல்ல, கற்பகம் நினைவுபடுத்தினாள். சாரதாவுக்கு சுருக்கென்றிருந்தது. அவளும் சளைக்கவில்லை. நாம் பெத்த மூன்று பிள்ளைகளில் யாரும் ஒரு தடவையாவது ஒரு வகுப்பில் கூட நல்லா படிச்சு பரிசு ஒன்று கூட வாங்கினதில்லை. அதை நினைச்சேன், அழுகையே வந்துருச்சு. ஒரு தாய்க்கு இயற்கையாக ஏற்படுகிற வயித்தெரிச்சலின் கண்ணீர் அது. காரமாக சொல்லிவிட்டு அவள் வெளியே விரைந்து விட்டாள். மனையில் உட்காரப் போகிற மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த போதிலும் அவளை மோகன் மறக்கவில்லை. குறித்த நேரத்திற்கு அழைத்து வர காரை கொடுத்து அனுப்பியிருந்தான். தாலி கட்டிய கையோடு எழுந்து வந்து மாலையும் கழுத்துமாக தன் மனைவியுடன் முதலில் சபையில் அவள் காலை தொட்டு கும்பிட்டு ஆசிகள் பெற்றுக்கொண்டான். அந்த ஒரு பெருமையை தன் சொந்த பிள்ளை சுந்தரம் அவளுக்கு அளிக்கவில்லை. ஆற அமர தன் மனைவியை பல மாதங்களுக்கு பின் அழைத்து வந்து தாயாருக்கு அறிமுகப்படுத்தினான். ஆனால் ரஜினி பெற்ற செல்வன் அவளை பெற்ற தாயாக போற்றி கொண்டாடியதை நினைத்து நினைத்து அவள் உணர்ச்சி வசத்திலே தடுமாறி போய்விட்டாள். அன்றும் அவள் வீடு திரும்பிய போது மூக்கு முகமும் கோவை பழமாக இருந்தன. இளைய பிள்ளைகள் இருவரும் மனைவிகளுடன் ஊருக்கு கிளம்பிவிட்டனர். சபேசன் வியாபாரத்தை பலப்படுத்தும் வகையில் தீவிரமாக ஈடுபட்டு அலைந்து கொண்டிருந்தான். கற்பகம் லேடி டாக்டரிடம் சிகிச்சைக்கு போய்க் கொண்டிருந்தாள். அன்று ஒரு நாள் மோகன் அவளை தன் வீட்டிலிருந்து சாப்பிட வந்து அழைத்துச் சென்றான்.
சுமதி நன்றாகவே சமைத்திருந்தாள். அதைவிட இதை சாப்பிடுங்க அத்தை, இன்னும் கொஞ்சம் போடட்டுமா அத்தை என்று அவள் ஆசையுடன் பரிவோடு உபசரிப்பதைக் கண்டு வயிறு குளிர்ந்து போனாள். அவளுக்கு வாய்த்திருந்த அந்த மூன்று மருமகள்களில் யாருக்கும் இப்படி ஒரு நல்ல குணம் துளியும் அமையவில்லையே, ஏன்? சுமதி கூட படித்தவள்தான், பட்டதாரி கூட, இந்த காலத்து பெண்தான். என்ன அடக்கம், என்ன அன்பு! ரஜினி புண்ணியம் செய்தவள். அவள் பெற்ற மகன் மாணிக்கம், வந்திருக்கிற மருமகள் மகாலட்சுமி. நல்லா இருக்கட்டும், மனதார வாழ்த்தினாள். உணவுக்கு பிறகு அந்த சிறிய முன்னறையில் உட்கார்ந்து கொண்டனர். அப்போதுதான் அவன் கேட்டான், வீட்டை வித்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், வருத்தமா இருந்தது. என்னவெல்லாம் எப்பப்ப நடக்கணுமோ அப்பப்ப நடக்குது, எதுக்கு வருத்தப்படணும்? இன்னும் ரெண்டு மாசத்துல நான் அமெரிக்காவுக்கு போக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கேன். பிளாஸ்டிக் சர்ஜரியில மேற்கொண்டு பயிற்சி பெற ஒரு வாய்ப்பு கிட்டியிருக்கு. அதை பயன்படுத்திக்க ஆசைப்படுறேன். வர கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகலாம். அதுவரை சுமதி தன் தாயார் வீட்டில் தான் தங்கியிருக்க போகிறாள். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நீங்க சுமதியோட இந்த பிளாட்லேயே தங்கிக்கலாம். தன்னோடு உங்களை வச்சுக்க சுமதி ரொம்ப பிரியப்படுறா. நன்றி மோகன். வீட்டை விட்டு சபேசன் எங்க போறானோ அங்கதான் நானும் போய் இருக்கணும். மூணு பிள்ளைகள் இருக்கும்போது உன்னோட நான் வந்து தங்கினால் நல்லா இருக்குமா? நீ கூப்பிட்டதை பத்தி சந்தோஷம். மேலும் நீ வெளிநாட்டில் இருக்கிறச்சே இங்க ஒரு குடுத்தனை வச்சு ஏன் வீண் செலவு பண்ற? சுமதி அவ தாய் வீட்டில் இருக்கிறது தான் சரி. நான் என் பிள்ளைகளுடன் இருப்பது தான் முறை. மன்னிச்சுக்கோ. உங்க இஷ்டம், நான் மேலே என்ன சொல்ல முடியும்? சில தினங்களுக்கு பின்னர் பிள்ளையார் கோவிலில் அவள் சுமதியை சந்தித்தாள். எப்படி இருக்கிறீங்க அத்தை? அன்போடு விசாரித்தாள் சுமதி. முன்னை விட அவள் முகத்தில் இப்போது களை சிந்தியது. மோகன் நல்ல கணவன், மகிழ்ச்சி குறைவு ஏது? மோகன் அமெரிக்காவுக்கு எப்ப போக போகிறான்? அவனை பார்த்து ஒரு மாசத்துக்கு மேலாறதே என்று கேட்டாள் சாரதா. சுமதி ஒரு கணம் தயங்கினாள். பின்னர் ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று கொண்டாள். ஒரு சமயம் போக முடியாதோன்னு கவலைப்படுகிறார். பணம் கொடுத்து உதவுவதாக சொன்ன நண்பர்கள் கடைசி நிமிஷத்துல கைவிரித்து விட்டார்களாம். அட பாவமே, எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாதா? எத்தனையோ உதவி செய்தீங்க. இப்ப நீங்களே சிரமமான நிலையில இருக்கும்போது மேலே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அன்று மாலை அவள் ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு நேரே அந்த தனியார் மருத்துவமனைக்கே சென்று விட்டாள். அம்மா நீங்களா? உடம்புக்கு என்ன? பதறி போனான் மோகன். உடம்புக்கு ஒண்ணும் இல்லை, மனசுதான் கஷ்டப்பட்டது. நான் இருக்கும்போது எங்கிட்ட வராம யார் யார் உதவியோ நீ தேடினியாமே, நியாயமா? பேங்க்ல இருந்து நேரே இதை ரொக்கமாவே எடுத்துன்னு வந்திருக்கேன், வச்சுக்கோ. மேற்படிப்புக்கு கிளம்ப சீக்கிரம் ஏற்பாடு செய். தடிமனான ஒரு கடித உரையை அவனிடம் கொடுத்தாள். நன்றி பெருக்கில் அவன் கண் கலங்கி போனான். என்னை மேலும் மேலும் கடனாளி ஆக்குறீங்களே, எப்ப இவைகளை திருப்பி கொடுக்க போறேன்? தழுதழுத்தது அவன் குரல்.
மேலே படிச்சு புகழும் பொருளும் சம்பாதி. என்ன நினைச்சு சில ஏழைகளுக்கு அவ்வப்போது இனாமாக வைத்தியம் செய். அப்போ உன் கடனை நீ திருப்பி விட்டது போல் ஆகிவிடும். எனக்கு நிறைய ஆஸ்தி இருந்தால் ஒரு ஆஸ்பத்திரியே கட்டி போட்டுட்டு போயிருப்பேன். அது இல்லை. உன் மூலம் இரண்டு பேருக்காவது வைத்திய உதவி கிடைச்சா அதுவே நான் கட்டி வச்சுட்டு போன பெரிய ஆஸ்பத்திரி. அம்மா, இதை நான் ஒருபோதும் மறக்கவே மாட்டேன், வாக்களித்தான் அவன். விமான நிலையத்திற்கு அவனை வழியனுப்ப சாரதா வந்திருந்தாள். கையை ஆட்டிவிட்டு தோளில் பிரயாண பையுடன் புன்னகை பூத்த முகத்துடன் அவன் புறப்பட்டு சென்றபோது கணவனின் நினைவு நெஞ்சிலே நிறைய அவள் கண்கள் நனைந்தன. நாளுக்கு நாள் அவனிடம் குடிக்கொண்டிருந்த அவரது சாயல் மெருகேறி கொண்டு வருவது போன்றதொரு பிரமிப்பு அவளுக்கு. அதே கழுத்தசைவு, கைகளை வீசிக்கொண்டு செல்லும் நடை, அடிப்பற்கள் தெரிய மோகனமாக சிரிக்கும் தோரணை, அந்த மென்மையான பார்வை, அவருடைய நல்ல குணங்களையெல்லாம் அள்ளிக்கொண்டு சாயலில் அவரை உரித்து கொண்டு வந்திருக்கிறானே இந்த பிள்ளை. இந்த முட்டாள் கற்பகத்திற்கு கூடவா புரியல தெரியல? சின்ன வயதிலேயே புக்ககத்திற்கு வந்தவளாச்சே. மாமனாரை பார்த்திருக்கிறாளே பல ஆண்டுகள். அவன் யார் பிள்ளைன்னு இன்னமும் அவளுக்கு தெரியலையா? கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு வெயிலே தெரியலையே என்பது போல மனசிலே விஷமமான கற்பனை, மோசமான எண்ணங்களை வைத்துக் கொண்டிருந்ததால் கண்கள் தானே திரை போட்டு கொண்டு விட்டன போலும். விமானம் உயர பறந்து விட்ட போது உயிரே கூட அவனுடன் பறந்து விட்டது போன்ற தொய்வு உணர்வுடன் அவள் வீடு திரும்பினாள். நாட்கள் வேகமாக நகர்ந்தன. வீட்டை காலி செய்துவிட்டு கிளம்ப வேண்டிய காலமும் நெருங்கி கொண்டு வந்தது. சிமெண்ட்டும் கற்களும் கொண்ட வெறும் கட்டடம்தான். ஆனாலும் உயிர் துடிப்போடு அவளை குற்றம் சாட்டியபடி ஒவ்வொரு கல்லும் வெறிப்பது போன்ற பிரமை, பெற்ற குழந்தையை பறிகொடுத்து விட்டது போன்ற வேதனை, வயிற்றுக்குள்ளே ஆயிரம் பட்டுப்பூச்சிகள் சிறகடித்துக் கொண்டு குழலை புரட்டுவது போன்ற கலவரம். இதையெல்லாம் மறக்க அவள் அடிக்கடி வெளியே போய் வந்தாள். அன்று மாலை அவள் ஒரு பை நிறைய சமையலுக்கு காய்கள் வாங்கி கொண்டு திரும்பியிருந்தாள். உள்ளே நுழைந்த போதே கவனித்தாள். அவள் பெயருக்கு வந்த இரு கடிதங்களை கற்பகம் டீப்பாயின் மீது எடுத்து வைத்திருந்தாள். மோகன் அமெரிக்காவிலிருந்து அவளுக்கு எழுதியிருந்தான். மாதம் ஒரு கடிதமாவது அவன் போட்டுக்கொண்டேதான் இருந்தான். பதில் அளிக்கத்தான் அவளுக்கு தாமதம். வழக்கம் போல அவன் அவளது உடல் நலனை அக்கறையுடன் விசாரித்து எழுதியிருந்தான். தன்னை பற்றியும் சுருக்கமாக தெரிவித்துக் கொண்டிருந்தான். அந்த பெண் சுமதியை பார்த்து கூட சில மாதங்கள் ஆகிவிட்டனவே. குற்ற உணர்வுடன் கடிதத்தை மடித்து பைக்குள் வைத்துக் கொண்டாள். அடுத்த கடிதத்தின் கையெழுத்தை எங்கேயோ பார்த்த நினைவு. பரபரப்புடன் உரையிலிருந்து கிழித்து எடுத்தாள். தலைப்பிலே திருவான்மியூர் முகவரி, பழக்கமில்லாத விலாசம். பொறுமை குறைந்து கடிதத்தின் முடிவில் இருந்த கையெழுத்தை பார்த்தபோது சிரிப்பு கூட வந்துவிட்டது.
நியூஸ் லெட்டர் பார்கவி எழுதியிருந்தாள். பள்ளிக்கூட காலத்திலே பார்கவி அவளுக்கு மிகவும் நெருங்கிய தோழி. ஹாஸ்டலில் தங்கி படித்த வெளியூர் மாணவி. உள்ளூர் வம்பு தும்பு எல்லாமும் தலைகீழ் பாடமாக தெரிந்து கொண்டிருந்தாள். யார் கிழக்கே நின்றார்கள், மேற்கே போனவள் எவள் என்று அன்றாட வம்புகளை வகுப்பிலே பறக்கவிட்டுக் கொண்டிருந்தாள். சக மாணவிகள் அவளை நியூஸ் லெட்டர் என்று செல்லமாக அழைத்தனர். பின்னர் அது பெயரோடு நிரந்தரமாக ஒட்டி கொண்டு விட்டது. கடிதத்தை படித்தாள். சில தினங்களுக்கு முன்னர் நாம் சந்தித்தது நினைவிருக்கலாம். திருவான்மியூரில் நான் மேலே கொடுத்திருக்கும் முகவரியில்தான் தன்னந்தனியாக இருக்கிறேன். வீடுதான் சொந்தம். மற்றபடி சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இப்போது கிடையாது. பணமும் பதவியுமாக இருந்தபோது வீடு நிறைய இருந்தார்களே உறவினர்கள். அவர்கள் எங்கே என்று கேட்காதே. வயது காலத்தில் உடம்புக்கு முடியாமல் படுத்துவிட்டதை கண்டதும் ஓட்டம் பிடித்தனர். நமது அந்த நாளைய சிநேகிதிகள் பலரையும் பற்றி யோசித்தேன். என் மனதிற்கு யாரும் ஒத்தவர்களாக புலப்படவில்லை. கடற்கரை வாசம், குழந்தை குட்டிகளின் இரைச்சல், சாமான் விற்போரின் சத்தம், வண்டிகள் எழுப்பும் ஓசை எல்லாம் இல்லாத அமைதியான இடம், வசதியான சிறிய வீடு, உனக்கு பிடித்த தென்னை, கருவேப்பிலை, வாழை மரங்கள் உள்ள சிறு தோட்டம், இளநீர் போல் கிணற்று தண்ணீர். ரொம்ப தாஜா பண்ணுகிறேன் என்று தவறாக நினைக்காதே. அடிநாளில் நாம் இருவரும் மிகவும் அன்போடு பழகின சிநேகிதிகள். இதுவரை புத்தாண்டு வாழ்த்து பரிமாறிக்கொள்ளும் அளவாவது நமது சிநேகிதம் துண்டிக்காமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இருவரும் பல வகையில் வாழ்க்கையில் அடிபட்டவர்கள். ஒரே வயது, புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் மறுபடியும் கூப்பிடுகிறேன். என்னோடு கொஞ்ச காலம் என் வீட்டில் தங்கியிருக்க வரக்கூடாதா? யோசித்து எழுது. பார்கவி. நினைவிருக்கிறதா? News letter Bhargavi. சிரிக்காதே. கடிதத்தை மடித்து அதையும் கைப்பைக்குள் வைத்துக் கொண்டாள். குளியல் அறைக்குள் வந்து முகத்தை கழுவி கூந்தலை சீராக்கி கொண்டு வந்தாள். அத்தை, கொஞ்சம் சூடா ஏதாச்சும் தாகத்துக்கு கொண்டு வரவா? கற்பகம் அன்புடன் பரிவோடு கேட்டாள். சில நாட்களாக அவள் தன் மாமியாரை மிகவும் அதிகமாக உபசரிக்க தொடங்கியிருந்தாள். விஷயம் ஏதோ இருக்கிறது. கற்பகம் குழைகிறாள். புரிந்து கொண்டு விட்டாள் சாரதா. ம் என்று அவள் தலையை ஆட்டிய சில நொடிகளில் சூடு பறக்கும் காப்பி டம்ளருடன் மருமகள் அவள் அறைக்குள் வந்து பணிவுடன் வைத்துவிட்டு போனாள். மறுபடியும் பார்கவியின் கடிதத்தை ஒருமுறை படித்து பார்த்தாள். அவளுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. சில தினங்களுக்கு முன்னர் அவள் குரலகத்திற்கு போயிருந்தாள். தூரத்து உறவினர் ஒருத்தர் தமது புதுமனை புகுவிழாவில் கலந்து கொள்ள அவளை அழைத்து விட்டிருந்தார். பஸ்ஸை பிடித்து கிளம்பி விட்டிருந்தாள். மண்டை பிளக்கும் வெயில். பூஜை அறையில் வைக்க வெங்கல தூப கலசம் ஒன்றை வாங்கி கொண்டு திரும்பிய போது எதிரே வந்தாள் நியூஸ் லெட்டர் பார்கவி. ஹலோ சாரதாவா, எத்தனை காலமாச்சு உன்னை பார்த்து? அருகில் வந்து அவள் கரத்தை பிடித்து கொண்டாள். என்ன அப்படி பார்க்கிற? சனியன் எனக்கு அலர்ஜி, டை போட்டுக்கிறத நிறுத்திட்டேன். அதனால பட்ட பட்டையா நர. உண்மை விஷயம் தெரிகிறது. இரண்டு வருஷத்துக்கு முன் தான் ரிட்டையர் ஆனேன்.
கடைசியில் நீ வளர்மதி காலேஜில் பிரின்ஸ்பலாக ரிட்டையர் ஆனேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப நாளாச்சு பார்த்து, எப்படி இருக்க? சாரதாவின் பார்வை பின்னால் நின்று கொண்டிருந்த இரண்டு இளம் வெள்ளைக்கார பெண்கள் மீது விழுந்தது. இதுகளோட எங்க கிளம்பிட்டேன்னு தானே பார்க்குறேன். எங்க பகுதியில் விமென்ஸ் கல்ச்சுரல் குரூப்னு ஒரு சங்கம் இருக்கு. என்னை போல ஓய்வெடுத்து கொண்ட சில பெண்களும் அதில் அங்கத்தினர்கள். உனக்கு டென்டிஸ்ட் பிரகாஷை தெரியுமா? என் பல்லெல்லாம் நல்லா தானே இருக்கு, அதனால தெரியாதுன்னு சொல்ல போற. அவர் மனைவி சோபனா ஒரு பெரிய சோஷியல் ஒர்க்கர், எங்க கல்ச்சுரல் குரூப்பின் தலைவி. இது போல வெளிநாட்டிலேருந்து வருகிற மாணவிகளுக்கு நம் கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்த மெம்பர்கள் தலையில் ஆளுக்கு ரெண்டாக கட்டி விட்டுடுறா. சுயம்பாகம் பண்ணிட்டு நானே திண்டாடுற போது இதுகளை ஒரு வாரம் சமாளிக்க வேண்டி வந்துவிட்டது. சாரதா சிரிப்பை அடக்க முயன்றாள். எப்பொழுதுமே பார்கவிக்கு நகைச்சுவை உணர்வு உண்டு. என் தங்கை பெண் ஜலஜா இருந்தாலே அவளை வைத்துக்கொண்டு நான் பட்ட பாட்டுக்கு இவங்களை போல பத்து பேரை வச்சு சுலபமா சமாளிச்சிருவேன். ஒன்று தெரியுமா, நம்ம ஊர் டீனேஜ் பெண்களை விட இவர்கள் ரொம்ப சுறுசுறுப்பு, கூட உபகாரமா இருக்காங்க. ஒன்று என் வீட்டை பெருக்கி கொடுக்கறது, இன்னொன்று பாத்திரங்களை வீச நழியில தேய்த்து அலம்பி கொடுக்கறது, துணிகளை துவைச்சு காய வச்சு இஸ்திரி போட்டு அடுக்கி வச்சுடுறது, எதை போட்டாலும் சிரிச்சிட்டு சாப்பிட்றதுகள். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புளி மோர்கோள் கிண்டி போட்டேன். கீழே தரையில உட்காந்துட்டு இலையில போட்டதை ஒரு மொக்கு முக்கிட்டதுகள். அந்த குட்டை பெண் பாவம், அதிலிருந்து மிளகாயை கடிச்சிட்டு. சாரதா அடக்க மாட்டாமல் சிரித்து விட்டாள். உயரமா இருக்கிறது பிரான்ஸ்லேருந்து வருகிறது, வீணை கத்துக்கிறது. ரொம்ப கேட்காத, நம்ம விட ராகம் தாளம் எல்லாம் தெரியும். ஒரு தீசிஸ் எழுதக்கூடிய ஞானம் இருக்கு. சின்னது பரதநாட்டியம் கத்துக்கிறது. இந்த ஒரு வாரம் வகுப்புகள் கிடையாது, அதனால ஊரை சுற்றி காண்பிக்க இழுத்து கொண்டு வந்திருக்கேன். ஆளுக்கு ஒரு சந்தன விசிறி வாங்கி பரிசாக கொடுத்தேன். கட்டுக்கொள்ளாத மகிழ்ச்சி. எங்க ஜலஜாவுக்கு வைர நெக்லஸ் கொடுத்தா கூட முகத்துல சிரிப்பு லேசில வராது, திருப்தியே ஏற்படாது. பார்கவி அந்த இரு பெண்களையும் அருகில் அழைத்து தன் தோழிக்கு அறிமுகப்படுத்தினாள். வா, இந்த சந்திப்பை கொண்டாடுவோம். இங்கே காப்பியும் நல்ல சூடான ஆம வடையும் கிடைக்கும். எப்ப வந்தாலும் வடை சாப்பிடாம நான் கிளம்புவதில்லை. பார்கவி வற்புறுத்தினாள். ஆளுக்கு ஒரு வடையை கடித்துக்கொண்டு அந்த இரண்டு பெண்களும் சற்று தொலைவில் நின்றபடி கூட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். பார்கவியும் சாரதாவும் காப்பியை அருந்தியபடியே ஓரமாக நின்று கொண்டிருந்தனர். அப்போது பார்கவி கேட்டுவிட்டாள், வீட்டை கூட வித்து விட்டாயாமே, கேள்விப்பட்டேன். அழகான வீடு, உனக்கு எப்படி மனசு வந்தது? சாரதா திகைத்து போனாள். அவளுக்கு எப்படி விஷயம் எட்டியது? அப்படி அது ஒரு இன்டர்நேஷனல் நியூஸா? விற்க வேண்டிய நிலை வந்தது, வித்துட்டேன். இப்ப நீ என்ன செய்ய போற? இது என்ன கேள்வி பார்கவி? என் மூத்த மகன் சபேசன் எங்க பிசினஸை நடத்துறான். அவனோட இத்தனை நாள் இருந்தது போல இனியும் இருக்க வேண்டியதுதான். உனக்கு ஒரு மாற்றம் தேவைன்னா பேசாம புரட்டு என் வீட்டுக்கு வந்துரு. என்னோட நிம்மதியா தங்கிக்கலாம். என்ன சொல்ற? Thanks Bhargavi, ஞாபகத்துல வச்சுக்கிறேன்.
வீரன் சூரன் போல மூணு பிள்ளைகள் இருக்கச்ச உன்னோட வந்து ஒண்டிக்கொள்ள எனக்கு தலையெழுத்தான்னு தானே கேட்கிறேன். நீ கொடுத்து வச்சுவ. பார்கவி பெருமூச்சு விட்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சுடுறது.